ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் விசிறியை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான craft வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் கொடுத்த இந்த பிளாஸ்டிக் விசிறி ரொம்ப நாளாக வேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, இதை ஏன் நம்ம வேஸ்ட் ஆக்குறோம், இதில் ஏதாவது ஒரு craft வீடியோ பார்க்கலான்னா நான் வந்து இதை வந்து ட்ரை பண்ணேன். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சைடு உள்ள ஸ்டிக்கரை மட்டும் நம்ம பிச்சை எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஏதாவது கடை விளம்பரத்துக்கு தான் இந்த வந்து விசிறி வந்து கொடுப்பாங்க. அதில் ஒரு பக்கம் உள்ள ஸ்டிக்கரை மட்டும் நம்ம பிச்சை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து இது ஃபுல்லாக வந்து Black colour paint வந்து நம்ம அடிச்சுக்கலாம். Black colour paint வந்து இதில் வந்து அடிச்சுக்கோங்க ஃபுல்லாகவே. இப்போ நம்ம ஃபுல்லாகவே Black colour வந்து அடித்து முடிச்சாச்சு. நம்ம மேலே மட்டும் தான் Black colour கொடுக்கணும், கீழே வந்து நம்ம ப்ரௌன் கலர் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி விசிறிலாம் அப்போ வந்து எல்லா வீடுகள்லையுமே இருக்கும். பெரும்பாலும் வந்து இந்த விசிறி மட்டையில் வந்து செஞ்சது வந்து நிறைய வீடுகளில் வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து அப்போல்லாம் வந்து கரண்ட் போகும்போது நமக்கு விசிறி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து இன்வெர்டர் ஏசிலாம் வந்தனால நம்ம வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இப்போ நம்ம ஃபுல்லாகவே நம்ம ப்ரௌன் கலரும் கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்து இந்த மாதிரி நம்ம பட்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து ரெண்டு சைடும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது நம்ம ஒரு இதை வச்சு அளந்து ஒரே இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாமே இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம இது ஃபுல்லாக வரிசையாக வந்து நம்ம ஒட்டி விட்டுருக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு 5-6 நம்ம ஒட்டும் போது அந்த கட் பண்ணது கரெக்டாக வரும். அப்புறம் கீழே வந்து நம்ம அந்த வளையிற இடத்துல கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ மட்டும் கொஞ்சம் வந்து ஒன்றா வர மாதிரி சேமாக வர மாதிரி நீங்கள் பார்த்து அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாகவே நம்ம ஒட்டி முடிச்சாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்து நான் வந்து என்ன ஒட்ட போகிறேன்னா, இது ஃபுல்லாக வந்து கலர் ஸ்டோன் வந்து நான் ஒட்ட போகிறேன். உங்கள்கிட்ட ஸ்டோன்ஸ் இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணாத ட்ரெஸ்ஸில், சாலில், ஃப்ராக்லலாம் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணாத பத்தாத ட்ரெஸ்லலாம் ஸ்டோன்ஸ்லாம் அப்படியே இருக்கும். நம்ம அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டா இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சர்க்கிள் வந்து கொடுத்தாச்சு. அடுத்து இந்த மாதிரி நான் வந்து என்கிட்ட இருந்த கலர் எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். ஃபுல்லாகவே விசிறியில் வந்து ஃபுல்லாக வந்து ஒட்ட முடியாது. ஏன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு நான் ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டு விட்டு விட்டு அந்த மாதிரி வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. விசிறியில் வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு மட்டும் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம குட்டி ஸ்டோனாக வந்து ஒட்டிக்கலாம். ஏன்னா என்கிட்ட இருந்த கலர்லாம் நான் ஒட்டியிருக்கேன். Rose colour, green, gold, red, sky blue இந்த மாதிரி கலர் என்கிட்ட இருந்ததை வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டியிருக்கேன். அடுத்து நம்ம வந்து கீழே வந்து இந்த குட்டி ஸ்டோனை வந்து ஒட்டிக்கலாம். நம்ம எப்படி ஒட்ட போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு இது விட்டு விட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. நம்ம கலர் மாற்றி மாற்றி ஒட்டிக்கலாம். என்கிட்ட ரெண்டு கலர் வந்து ஸ்டோன் இருந்துச்சு, blue colour and red colour இருந்துச்சு. அந்த இதையும் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு இதுக்கு வந்து ரெட்டு, ஒரு இதுக்கு ப்ளூ அந்த மாதிரி வர மாதிரி நான் ஒட்டியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு என்னடா அப்பி வச்சுருக்க மாதிரி நினைக்காதீங்க. இது கம்மு ஒட்டுனது அப்படி தான் இருக்குது. காஞ்சதுக்கப்புறம் சரியாக வந்துடும். கம்மு வந்து நமக்கு அந்தளவுக்கு தெரியாது. இந்த மாதிரி நீட்டாக வந்துடும். நம்ம ஸ்டோன் ஓட்டுற வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பேப்பர் ஃப்ளவர் தான் நம்ம செய்ய போகிறோம்.
இதுக்கு நான் வந்து க்ரீன் கலர் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக வந்து நம்ம மடக்கி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து ஒரு வளையல் வச்சு இதில் வந்து நம்ம வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். கலர் வந்து ரொம்ப டார்க்காக உள்ள க்ரீன் பேப்பர் எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி லைட்டாக உள்ள க்ரீன் கலர் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃப்ளவருக்கு வேறு ஏதாவது கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரெட் அண்ட் எல்லோ யூஸ் பண்ணால் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ரவுண்ட் போட்டாச்சு. இந்த அளவுக்கு கரெக்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் 2 பேப்பர் இருக்கும், மடக்கிறதுனால 2 பேப்பர் இருக்கும். அதை அப்படியே நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. அடுத்து நம்ம சைடில் ரெண்டையும் நம்ம இப்படி வந்து மடக்கிக்கலாம். ரெண்டு சைடுமே நம்ம வந்து சேமாக வந்து மடக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் ஃப்ளவர் வந்து கரெக்டாக வரும். அடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு பேப்பரை வச்சு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 பேப்பரில் வந்து செய்யுங்க. மடக்காமல் விரிச்சே நீங்கள் சர்க்கிள் போட்டு நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் நறுக்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி 2 பேப்பரில் நீங்கள் நறுக்க ட்ரை பண்ணலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை விரித்து பார்க்கலாம். நமக்கு வந்து 2 ஃப்ளவர் வந்து கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், இது மாதிரியே நம்ம வந்து இப்போ எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். வந்து 2 கலர் ஃப்ளவர் வந்து எடுக்க போகிறேன். க்ரீன் அண்ட் ஆரஞ்சு கலர் நான் வந்து வெட்டி எடுக்க போகிறேன். அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பேப்பரில் நமக்கு தேவையான ஃப்ளவரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான ஃப்ளவரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் க்ரீனில் 6 ஃப்ளவரும் ஆரஞ்சில் 10 ஃப்ளவரும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒட்டிக்கணும். லைட்டாக கம் அப்ளை பண்ணால் போதும். ஏன்னா இது வந்து பேப்பர்னால நம்ம அதிகமாக போட்டோம்னா பேப்பர் வந்து பிஞ்சிட்டு வந்துடும். அதனால் நம்ம கம்மை வந்து லைட்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லாவே ஒட்டிக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி எல்லா ஃப்ளவரையும் நம்ம ஒட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் ஃபுல்லாக நம்ம 2 சைடும் சேமாக வர மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். ஒட்டும் போது நம்ம வந்து கேப் இல்லாமல் நல்லா வந்து நெருக்க நெருக்க ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ளவரோட கேப்பு தெரியக்கூடாது, இந்த மாதிரி வந்து இருக்கணும். நம்ம ஆரஞ்சு கலர் 2 சைடு சேமாக வர மாதிரி நம்ம ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து வந்து இந்த 2 சைடும் நம்ம இந்த சைடு 3 க்ரீன் கலர், அந்த சைடு 3 க்ரீன் கலர் நம்ம வந்து ஒட்டிக்கலாம்.
அடுத்து நம்ம இந்த ஃப்ளவர் எல்லாத்துலேயும் நம்ம வந்து நம்மக்கிட்டே இருக்க ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டிக்கலாம். நான் வந்து குட்டியாக மிரர் ஸ்டோன் மாதிரி இருக்கும்ல, அதை தான் நான் வந்து இதில் ஒட்டியிருக்கேன். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது கலர் ஸ்டோன் ஏதாவது ஸ்டோன் இருந்தால் கூட இதில் ஒட்டிக்கலாம், பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து இந்த ஸ்டிக் மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து நம்ம இந்த மாதிரி கலர் பேப்பர் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். க்ரீன் கலர் பேப்பர் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். அடுத்து நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு குட்டி மிரர் மாதிரி நம்ம வந்து ஒட்ட போகிறோம். என்கிட்ட இந்த மாதிரி மிரர் இருந்துச்சு, அதை வந்து நான் இதில் வந்து ஒட்டி விட்டுட்டேன். உங்ககிட்ட இந்த மாதிரி குட்டியாக மிரர் இருந்தால் கூட ஒட்டிக்கலாம். இல்லாட்டி நம்ம வந்து நம்ம பசங்களோட ஃபோட்டோஸ் ஏதாவது இருந்தால் கூட, நமக்கு பிடிச்சவங்களோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதை கூட கட் பண்ணி இதில் வந்து ஒட்டிக்கலாம். பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி இருக்கும். நான் வந்து என்கிட்ட இந்த குட்டியாக மிரர் இருந்தனால நான் இதை வந்து இதில் ஒட்டிக்கிட்டேன். அடுத்து ரெண்டு சைடும் இந்த கிளிப்பில் வந்து இந்த மாதிரி டிசைன் இருந்துச்சு, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம ஒட்டிக்கலாம் ரெண்டு சைடும். இது நம்ம கொஞ்சம் நேரம் ஒட்டிகிட்டே நம்ம இதை வந்து நல்லாவே காய விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா ஒட்டும். நம்ம டக்குன்னு வந்து இதில் ஏதாவது செய்ய போனோம்னா டக்குன்னு வந்து எடுத்துகிட்டு வந்துடும். இது கொஞ்சம் நேரம் காயட்டும். நல்லாவே காஞ்சிருச்சு. அடுத்து நான் வந்து ரெண்டு சைடும் வந்து இந்த ஐஸ் குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஐஸ் குச்சியில் கொஞ்சம் கனமான குச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சின்ன குச்சி கூட நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம இந்த ரெண்டு பாதியை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம வந்து ரெண்டு சைடும் ஒட்டி விட்டுக்கலாம். அதுலேயும் நான் வந்து இந்த க்ரீன் கலர் பேப்பர் வந்து நான் ஒட்டியிருக்கேன். இப்போது ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சாச்சு. அதுவும் நல்லாவே ஒட்டிருச்சு, காஞ்சிருச்சு. அடுத்து நான் ஒட்டினேன் பார்த்தீங்களா கிளிப்பு, அது ரொம்ப வந்து அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. சரி, அதை அப்படியே அதை மறைக்கிறதுக்கு அப்படியே நான் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து இதில் கொடுத்து விட்டுட்டேன். இது கொடுத்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம இது மூணுலேயும் நம்ம ஃப்ளவர் வந்து ரெடி பண்ண போகிறோம். அடுத்து நான் இதுக்கு ஒரு கலர் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இந்த பேப்பர் வந்து எல்லா மளிகை கடைகளையுமே கிடைக்கும். வெறும் 2 ரூபா தான். இந்த மாதிரி பேப்பர் வந்து நம்ம எடுத்துகிட்டு ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாதியை நல்லா வந்து இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மடக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடக்கி எடுத்துகிட்டு நம்ம அடுத்து இதை வந்து நம்ம ஒரு விசிறி மாதிரி தான் நம்ம வந்து மடக்கி எடுக்க போகிறோம். சின்ன வயசுலலாம் நம்ம பேப்பரில் வந்து இந்த மாதிரி விசிறிலாம் செஞ்சு நம்ம வந்து விசிறி விளையாண்டுருப்போம். அந்த மாதிரி தான் இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு மடக்கி எடுக்க போகிறோம். ஏன் ஃபஸ்ட்டே அந்த மாதிரி மடக்கி எடுத்தேன்னா அப்போ வந்து நமக்கு அந்த மாதிரி மடக்கிறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம அந்த மாதிரி ஒரு தடவை மடக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நீட்டாக வரும். நமக்கு வந்து கரெக்டாக வந்து ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு மடக்கிறதுக்கு.
இப்போ நான் இந்த மாதிரி வந்து மடக்கி எடுத்துட்டேன். அடுத்து நம்ம ரெண்டையும் மடக்கி இதில் கம் அப்ளை பண்ணி இது ரெண்டையும் நம்ம வந்து ஒட்ட போகிறோம். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, இது ஒரு ஃப்ளவர் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது மாதிரி ஃப்ளவர் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதை ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து இன்னும் பாதி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பாதியை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ரெண்டு இது ஒரு ஃப்ளவர் மட்டும் நம்ம பெருசாக செய்யலாம், இது ரெண்டும் நம்ம அதோட கொஞ்சம் சின்னதாகவே செஞ்சுக்கலாம். இது இன்னொரு பாதியை நம்ம ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி மடக்கி நம்ம செஞ்சோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், கரெக்டாகவும் வரும் சேஃப் வந்து. இப்போ நம்ம மூணு இதுவும் நம்ம வந்து செஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து இது மூணுலேயும் வைக்கிறதுக்கு ஒரு ஃப்ளவர் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து இந்த டார்க் க்ரீன் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நம்ம ஒரு வளையலை நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சோம் பார்த்தீங்களா பூ, அதே மாதிரி தான் இதில் செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு பெரிய வளைவில் போட்டு நம்ம ரவுண்ட் பண்ணி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு இதையும் வந்து சின்ன வளையல், உங்கள் பசங்களோட வளையல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து போட்டு நீங்கள் இந்த மாதிரி சின்ன பூவாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். சென்டரில் வைக்கிறதுக்கு மட்டும் பெரிய பூவாக வச்சுட்டு அந்த ரெண்டு சின்ன இதுக்கும் நம்ம சின்ன பூவாக வைக்க போகிறோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து குட்டி வளையல் ஒன்று, பெரிய வளையல் ஒன்று ரவுண்ட் ஷேப்பில் கட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து ஒட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் நம்ம மிச்சம் இருக்க ரெண்டு ஃப்ளவரையும் நம்ம ஒட்டி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த ஃப்ளவரை இதில் ஒட்டிக்கலாம். நம்ம சின்ன ஃப்ளவரை வந்து இந்த சின்ன இதில் ஒட்டிட்டு பெருசை வந்து நம்ம சென்டரில் வந்து பெரிய இதில் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். அடுத்து நம்ம ஒயிட் கலரில் வந்து இதில் ஸ்டோனோ இல்லை வந்து நம்ம இந்த மாதிரி பஞ்சு இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நம்ம ஒட்டிக்கலாம். அப்படி இல்லாட்டி வெள்ளை பேப்பரை ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அதை கூட அதில் ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம இது மூணையும் இதில் வந்து ஒட்டிக்கலாம். பெருசை வந்து சென்டரில் வச்சுருங்க, அந்த சின்னது ரெண்டையும் நம்ம சைடில் வச்சிடலாம், ரெண்டு சைட்லையும். நம்ம ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து லாஸ்ட்டாக இதில் வந்து நம்ம ஆணியில் வந்து மாட்டுறதுக்கு ஒரு கயிறு வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து வெள்ளை கலர் நூலை வந்து ஒரு 4-5 தடவை வந்து சுற்றிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வர மாதிரி இது பண்ணிவிட்டு நம்ம வந்து முடிஞ்சு விட்டுக்கலாம். முடிஞ்சு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள நூலை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கம்மு வச்சு நம்ம வந்து இதில் ஒட்டிக்கலாம். நூலை இந்த மாதிரி 2-3 தடவை சுற்றிட்டு இதை ஒட்டினாலே போதும். ஏன்னா இது வந்து அவ்வளோ வெயிட்டெல்லாம் கிடையாது. ஏன்னா விசிறியும் வந்து வெயிட் கிடையாது, நம்ம ஒட்டியிருக்க பேப்பரும் வெயிட்லெஸ் தான். அதனால் வந்து இது ரொம்ப வெயிட்டாலாம் நம்ம வந்து கயிறுலாம் போடணும்னு கிடையாது. சும்மா நம்ம நூலை கட்டி விட்டாலே போதும். நான் வந்து ரெண்டையுமே ஒட்டியிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம அப்போ தான் வந்து ஃப்ளவர் வந்து ஆடாமல் இருக்கும். நம்ம காற்றுலலாம் வந்து ஆடாமல் நம்ம வந்து டேப்பும் அப்படியே நம்ம ஆணியில் மாட்டி விட்டுட்டோம்னா, டேப்பையும் நம்ம ஒட்டி விட்டுட்டோம்னா நல்லா வந்து இது வந்து ஆடாமல் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் டபுள் சைட் டேப் கூட ஒட்டி நீங்கள் ஒட்டிக்கலாம், அதுவே போதும். ஆணி அடிக்க முடியலன்னா நீங்கள் இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பு வந்து இது ஒட்டினாலே நல்லாவே கச்சின்னு நின்றுக்கும். இப்போ நான் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி மாட்டி விட்டுட்டேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே இது பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.